அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ இன் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலிருந்து தியானிப்போம். அனுகிரகத்தை குறித்து ஆண்டவர் நமக்கு அனுகூலமான காரியங்கள் எப்போது நடக்கும், எப்படி நடக்கும் என்பதை வேத வசனத்தின் மூலம் ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதனால நம்ம வந்து வேத வசனங்களை வாசித்தா தான் நமக்கு அனுகூலகம், ஆசீர்வாதம், கீழ்ப்படிதல், இது மாதிரியான நற்பண்புகளை வந்து ஆண்டவர் வேதத்துல சொல்லி இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் வந்து படிக்கணும். இப்போ நாம் வந்து ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்தை படிப்போம். அதுல ஆண்டவர் அனுகிரகத்தை குறித்து நமக்கு சொன்ன வசனங்களை தியானிப்போம். அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுகிரகம் செய்வாராக. அவன் எபேசுவிலே செய்த பற்பல உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே. ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவினில் கிருபையில் பலப்படு. இப்போ கிருபையில பலப்படு சொல்றார் ஆண்டவர். இப்போ கிருபையில பலப்பட்டுமானா தான் நமக்கு ஆண்டவருடைய அனுகிரகம், அனுகிரகம்ன்றது ஆசீர்வாதம், ஆதரவு, தயவு, இதெல்லாம் வந்து ஆண்டவர்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நாம ஒரு சாதாரண மனுஷன் ஒருத்தர் இருப்பார். சாதாரணன்னா நம்ம உலகத்துல நம்ம எல்லா வீட்டு பக்கத்துல எல்லாத்துலேயும் பொருளாதாரத்துல, கல்வியில எல்லாத்துலேயும் வந்து கொஞ்சம் கீழ்நிலையில இருக்கிற நம்மை போன்ற மனிதர்கள் இருக்கும்போது சில காலத்துக்கு அப்புறம் வந்து உயர்வான நிலையை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருப்பார். அப்போ நம்மை பார்க்குற மற்ற மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு ஆண்டவருடைய அனுகிரகம் இருக்குப்பா, அதனால தான் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாழ்க்கையில் பிள்ளைகளை நல்லா கல்வி கற்று நல்ல நிலையில் உரு உயர்வடைஞ்சார் அப்படின்னு ஊர் மக்கள் சாட்சி சொல்லுவாங்க. மற்ற நம்மளுடைய நண்பர்களோ மற்ற உறவினர்களோ வந்து என்ன சொல்லுவாங்க, சாட்சி சொல்லுவாங்க. அவர்கள் வந்து ஆண்டவருடைய கிருபையில பலப்பட்டிருக்காங்க, அதனால அவர்களுக்கு ஆண்டவருடைய அனுகிரகம் இருக்குது. நிர்கிரகம்னாக்கா ஆண்டவருடைய தயவு, அன்பு, இதெல்லாம் நமக்கு இல்லைன்னா நிர்கிரகம் தான் வந்து சேரும். நிர்கிரகம்னா கேடு உள்ளது, கஷ்டங்கள் தான் வரும். கஷ்டங்கள் கிறிஸ்தவர்களுக்கு வராதா அப்படின்னா வரும். ஆனால் அந்த கஷ்டங்கள் நம்ம தாங்கி கொள்ளத்தக்கதான கஷ்டங்களை ஆண்டவர் கொடுப்பார். அப்போது அனுகிரகம் இருந்தால் தான் நாம் செய்கிற எல்லா வேலையும் வாய்க்கும். நீ கைகிட்டு செய்கிற வேலை வாய்க்கவே வாய்க்கின்றார். பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னா அந்த பிள்ளை வந்து எப்படியாவது பாஸ் பண்ணிடும். பாஸ் பண்ணியாவது ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் அனுகிரகத்தை ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் வேணும். அப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னா, கிறிஸ்து இயேசுவினில் கிருபையில் பலப்படுன்றாரு. இப்போ கிருபையில பலப்படணும். கிருபைன்னா என்னன்னா அன்பு, தயவு, இரக்கம், பொறுமை, சகிப்புத்தன்மை, மற்றவங்களுக்கு திக்கற்றவர்களுக்கு உதவி செய்கிற, அதான் இரக்கத்தில் வரும். இரக்கம் இருந்தால் தான் உதவியே செய்ய முடியும். கீழ்ப்படிதல், இதெல்லாம் வந்து தயவில் கிருபையில் வரும். அப்போது அந்த கிருபை நமக்குள்ளே இருக்கணும். அந்த கிருபை நமக்குள்ளே இருந்தோம்னா நம்ம ஆண்டவர் அனுகிரகம் செய்வார். அனுகிரகம்னா நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்ம செய்கிற எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணுவார். அதான் ஆண்டவருடைய அனுகிரகத்தினால்தான் அவர்கள்லாம் வந்து நல்ல சமாதானத்தோடு இருக்கிறாங்க, சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லுவோம். பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடியதோ அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியும் அந்த வழியும் போக்கும் நமக்கு ஆண்டவர் கொடுப்பார். அதை தான் ஆண்டவருடைய அனுகிரகம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் ஆண்டவருடைய அனுகிரகம் நமக்கு இருக்கணும்னா கிருபையில பலப்படுன்றார். இயேசுவுக்குள், கிறிஸ்து இயேசுவுக்குள் கிருபையில பலப்படு. பலப்படுன்னா அதிகமாக சக்தி. இப்போ நமக்கு எனக்கு பெரிய பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, அறிவு பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குன்றன்னா அப்போ நிறையா. அப்போது நிறையனாக்கா நம்ம கிருபையில் பலப்படணும், உறுதியாக இருக்கணும். அப்போ உறுதியாக இருந்தோம்னா தான் நம்ம வந்து ஆண்டவருடைய கிருபையில் உறுதியாக இருக்கும்போது ஆண்டவருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் இல்லையா? இப்போ நீதிமொழிகள் என்ன சொல்றாருன்னா, ஆ கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. இதுலேயும் கிருபை சொல்றாரு இல்லையா ஆண்டவர்? அதான் கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள் அப்படின்றார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உன் இருதயமாக பலகையிலே எழுதிக்கொள்ளுன்னு சொல்றார் ஆண்டவர். அதுபோல கிருபை சத்தியம். இப்போ சத்தியம்னா உண்மை. ஆண்டவரத்தில் நாம உண்மையா இருக்கணும். இந்த பொய் பேசுறது, கிறிஸ்துவ பிள்ளைகள் வந்து எல்லா பிள்ளைகளும் இது போல இருந்தால் நல்லது உலகத்துக்கு. ஆனால் நம்ம கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு அறிவுறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கணும். பிள்ளைகளுக்கு, குழந்தைங்களுக்கு, படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் வந்து அறிவுறுத்தணும். அப்போது உண்மையாக இருக்கணும். தாய் தகப்புக்கிட்ட வந்து இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள்லாம் இருக்குது. பள்ளியிலே வந்து இந்த போதை கலாச்சாரம்லாம் உருவாயிடுச்சு. இப்போது இதெல்லாம் பிள்ளைகள் நம்மக்கிட்ட உண்மையாக இருந்தால் தான் பிள்ளைகள் அந்த செயலில் ஈடுபடாத நம்மளால் தடுக்க முடியும். பிள்ளைகள் வந்து மறைக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அதில் ஈடுபட்டுருவாங்க. அதனால் உண்மையாக இருக்கணும் பிள்ளைங்க. அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். இது கிருபை சத்தியம் உன்னை விட்டு விலகாது இருப்பதாகன்றார். நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதிக்கொள் அப்படின்றார். இருதயமான பலகையிலே எழுதிக்கொள்ளுன்னா எப்போ கேட்டாலும் நம்ம ஆண்டவருடைய அந்த வசனத்தை, அந்த நினைவுகள் நம்ம நெஞ்சில் இருந்துக்கிட்டே இருக்கணும், இருதயத்தில். அப்போ தான் நம்மளால் வந்து அதை வந்து பின்பற்ற முடியும். ஒரு தவறு பண்ணும்போது ஆண்டவருடைய அப்போ நமக்கு அது இருதயத்தில் இருந்தால் தான் அப்போ நம்மளால் அதிலிருந்து விடுபட்டு செய்யாமல், தவறு செய்யாமல் வெளியே வர முடியும். அதனால தான் இருதயில இருதயத்தில் எழுதி கொள்ளுன்றார்.
அதை உன் கழுத்திலே பூண்டு, கழுத்தில் போட்டுக்கன்றார். உன் கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாத, அது எப்பவுமே உன் கூட இருக்கிற மாதிரி. நம்ம எல்லாம் இப்போ தங்கச்சங்கிலி எல்லாம் கழுத்தில் போட்டுக்கிறாங்க இல்லையா, ஒன்றும் இல்லை, மற்றபடி மற்ற வெள்ளியில் எல்லா விதத்துலையும் வித விதமாக டாலர்லாம் மக்கள் போட்டுக்கிறாங்க. அதில் பிரியப்படுறாங்க. அது உலகத்துக்குரிய காரியம், உலக மக்கள் நம்மளை பிரியப்படுத்தணுன்றதுக்காக. அதையெல்லாம் விட்டுட்டு நாம் என்ன செய்யணும்னா, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாது இருப்பதாக, நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டுன்ற, கழுத்தில் வச்சு போட்டுக்கோ, அந்த நினைவில் வச்சுக்கோன்றார். அப்போது அந்த கிருபை சத்தியம் உண்மை நம்மக்கிட்ட இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்குறார் இல்லையா? இப்போ அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். இப்போ நம்ம ஏதாவது ஒரு தவறு பண்ணோம்னா நம்மளை பார்ப்பாங்க உலக மக்கள், மற்ற மக்கள் பார்க்கும்போது நம்மளுடைய தோற்றத்தை பார்ப்பாங்க. சிறு பிள்ளைகள் தான் இதை வந்து கவனமாக கவனிக்கணும். தோற்றத்தை பார்க்கும்போது அப்போது என்ன ஆகுன்னு சொன்னால், இப்போது தலை முடி வெட்டுறதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, தலையில் அங்கங்கே கோடு போட்டுன்னு ஒரு மாதிரி விகாரமாக இருப்பாங்க. கேட்டால் அது ஸ்டைலு அழகு அப்படின்வாங்க. ஆனால் கிறிஸ்துவ பிள்ளைகள் என்ன செய்யணும்னா, அத்தகைய செயல் செய்யாமல் பார்வையிலே, இப்போ நம்ம போலீஸ்காரனா அவருடைய உடையை பார்த்து கண்டுபிடிக்கிறோம், ஒரு மிலிட்ரிக்காரனா அவருடைய உடையை பார்த்து கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? இப்போது அது போல் எல்லாத்துக்கும் ஒரு அடையாளம் இருக்கும்போது நாம் தேவ பிள்ளைகளிடத்துக்கும் சில அடையாளங்கள் இருக்குது. அது என்னென்னா, ஒழுக்கமான அந்த முடி வெட்டுதல், நல்ல உடை அணிதல். அதை பார்க்கும்போது ஏதாவது தவறு செய்யும்போது பார்க்குற மக்கள் என்ன செய்வாங்கன்னா, இவருக்கு புத்தி சொல்லலாமா வானாவான்னு யோசிப்பாங்க. அது நம்மளுடைய முடி வெட்டிக்கிறது, இந்த காதில் கம்பல் போட்டுக்கிறது, காதில் கம்பல் போட்டுக்கிறது அடிமைன்னு வேதம் சொல்லுது. ஆனால் கிறிஸ்துவ பிள்ளைகள்லேயே சில பேர் வந்து அத்தகைய செயல்லாம் செய்கிறாங்க. அது என்னன்னா, அவர்கள் செய்யணும்னு செய்யறதில்ல, அறியாமையினால் தான் செய்கிறாங்க. ஆனால் அதாவது மக்கள் அறிந்து கொள்ளணும். வேதம் படிச்சோம்னா நமக்கு அந்த ஞானம் அறிவு வந்துடும். இப்போது அது மாதிரி செயல் செய்யாமல் இப்போ பேண்ட்டுலாம் பார்த்தீங்கன்னா முக்கா பேண்ட்டு போடுறான். அதெல்லாம் வந்து என்னென்னா பிசாசினுடைய தந்திரம். இன்றைக்கி உலகத்தில் கடைசி காலத்தில் அந்தி கிறிஸ்துனுடைய ஆதிக்கம் பெருகிற இந்த காலகட்டத்தில் இந்த முக்கா பேண்ட்டு போட்டுக்கிறது, காதில் கம்பல் போட்டுக்கிறது, ஒரு விகாரமாக தன்னை தலை வாடுறதில்லை. நிறையா பிள்ளைகளை நாம் பார்க்குறோம், பள்ளிக்கு போகிற பிள்ளை கூட தலை வாடுறதில்லை. ஒரு காலத்தில் எல்லாம் படிக்கும்போது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நல்ல எண்ணெய் வைப்பாங்க, தலை கலையாமல் இருக்க விளக்கெண்ணெய் வைப்பாங்க. ஆமணக்கு எண்ணெய் வச்சு தலைவாரி குளிர்ச்சி, உடல் ஆரோக்கியம், உடல் பலத்தோடு இருந்தாங்க அன்றைக்கி பிள்ளைகள் எல்லாம். இன்றைக்கி பார்த்தோம்னா விகாரமாக இருக்கிறாங்க. தலைக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை, முடி வெட்டிக்கிட்டு தலையில் கோடு போட்டுக்கிட்டு டிசைன் போட்டுக்கின்னு தலையை வந்து களைச்சி விட்றான். தலையை வாடுறதில்லை எந்த சின்ன பிள்ளைங்க தலையை வாடுறதில்லை. இதெல்லாம் என்னென்னா சாத்தானுடைய வருகையினுடைய ஆரம்பம், கடைசி காலன்றதுனால அந்தி கிறிஸ்துனுடைய ஆரம்ப நாட்கள் இது. அதில் அந்தி கிறிஸ்து வர்றதுக்கு ஆயத்தம் ஆயிடுச்சு. நம்ம பிள்ளைகளை வந்து எச்சரிக்கையாக நாம் புத்திமதி சொல்லி வளர்க்கணும். அப்போது நாம் பிள்ளைங்க வந்து உடையை பார்த்து என்ன சொல்கிறாரு, அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். தேவனுடைய பார்வையிலும் நமக்கு நற்புத்தி கிடைக்கும், நம்ம கூட வார சக மனிதனுடைய இதுலையும் நமக்கு நற்புத்தி கிடைக்கும். பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் நாலு வீடு பத்து வீடு தள்ளி நம்ம தெருவில் வாழும்போது நம்ம பிள்ளையுடைய ஒழுக்கத்தை பார்த்து என்ன சொல்லுவாங்க, ஏதாவது தவறு பண்ணாப்பா நீ நல்ல பிள்ளை, இந்த மாதிரி செய்யக்கூடாது, படிக்கிற பிள்ளை, கிறிஸ்தவ பிள்ளை, நீ இப்படி இருக்கணும் அப்படின்னாலாம் புத்தி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம காதில் கம்பலை போட்டுக்கின்னு, மூக்கில் போட்டுக்கின்னு, கையில் ரிங்கை போட்டுக்கின்னு, வளையம் போட்டுக்கின்னு, தலையில் கிராஸ் கிராஸாக முடி வெட்டிக்கின்னு ஒரு விகாரமாக தன்னை தோற்றம் அளித்தா பக்கத்து வீட்லேயே இந்த தெருவில் இருக்கிற என்ன சொல்லுவார், இவங்ககிட்ட பேசினா ஏதாவது தவறாக எதிர்த்து பேசுவானோ, மரியாதை இல்லாத பேசுவானோ, ஏன்னா அவனுடைய தோற்றம் அப்படி இருக்குது அப்படின்னு. அப்போது நாம் வந்து கிருபையும் சத்தியமும் ஆண்டவர்கிட்ட இருக்குது நாம் பின்பற்றணும்னா இத்தகைய இந்த உலகத்துக்கேற்ற இந்த உலகம் வந்து அந்தி கிறிஸ்து நோக்கி எல்லா செயல்களும் இன்னைக்கு போயிட்டுருக்கு. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் ஒரு காலத்தில் அழகாக ஷூ போட்டு செப்பல் போட்டாலும் நல்ல பேண்ட், இன்னைக்கு முக்கா பேண்ட்டு போட்டுன்னு எல்லா பிள்ளையும் சுற்றுது, டைட்டாக போடுது. இதை வந்து கிறிஸ்துவ பிள்ளைகளும் ஃபாலோ பண்ணுது. அதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். எல்லா பிள்ளையும் ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா கிறிஸ்துவ பிள்ளைகள் அறிவுறுத்தப்பட்டிருக்குது, ஆண்டவரால் அறிவுறுத்தப்பட்டிருக்கு, வீட்டில் தாய் தகப்பனால் அறிவுறுத்தப்படுது தினந்தோறும். ஏன்னா இப்போ பிள்ளைங்க எதிர்த்து பேசுது, ஒரு மாதிரி வாய் கோணலாக வச்சு பேசுதுங்க. இதெல்லாம் வந்து எதுனா சாத்தானுடைய செயல், அந்தி கிறிஸ்துனுடைய செயல். அதனால நாம் இதெல்லாம் விட்டுட்டு போனோம்னா, இதால் தான் என்ன சொல்றாரு, என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது என்றார். நீதிமொழிகள்ல மூணு ஒன்னுலேயே சொல்றார் ஆண்டவர், என் மகனே என் மகனேன்னு இதுவரையும் எந்த ஆண்டவரும் கூப்பிட்டு நான் கேள்விப்பட்டதில்லை. நான் வேதத்துல தான் சொல்றார் ஆண்டவர், என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது என்றார். ஓ, இருதயத்தில் நாம் ஆண்டவருடைய கட்டளைகளை காத்து நடந்தோம்னா இத்தகைய ஒழுங்கீனமான செயல்களெல்லாம் நாம செய்யாது இருப்போம். அதனால இந்த மாதிரி ஒழுங்கீனமான செயல்லாம் செய்யாத ஆண்டவர் சொன்ன அந்த அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா நாம் என்ன செய்யணும்? நற்புத்தியில நடக்கணும். ஆண்டவர் சொன்னதுல உன் சுய புத்தி மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருக்கின்றார். நம்ம சுய இஷ்டமா நமக்கு அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படின்னு நாம இல்லாம கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கணும்ன்றார் ஆண்டவர். அதனால அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அன்றியும் நீங்கள் மீட்கப்படு நம்ம மீட்டெடுக்கப்பட போறோம் இல்லையா? மரிச்சு பரலோக ராஜ்யத்துக்கு புதிய மனுஷனா மீட்டெடுக்கப்பட போறோம். அப்போ பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தார். நம்ம கிட்ட ஆண்டவர் பரிசுத்த ஆவி கொடுத்திருப்பாரு. அதை நம்ம துக்கப்படுத்தாதபடி அத்தகைய தீய செயல்கள்லாம் நாம ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபடாமல் இருந்தோம்னா தான் ஆண்டவருடைய அனுகிரகம், ஆசீர்வாதம், கிருபை இதெல்லாம் நம்மளோட இருக்கும் இல்லையா?
சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. ஆண்டவர் எவ்வளோ தெளிவாக பிள்ளைங்களுக்கு சொல்றாரு பாரு. இதெல்லாம் வந்து பிள்ளைங்க வந்து சின்ன வயசுலேருந்தே இதெல்லாம் ஃபாலோ பண்ணும். என்ன சொல்றாரு? சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கம். அவன் என் மேலே கசப்புள்ளவனா இருக்கிறான்பா, நான் அவன்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை அறிவுறுத்தினேன், மேலே கசப்பாக இருக்குது அவனுக்கு. கசப்பானா முகம் சுளிப்பு இல்லையா? ஒரு கசப்பான பொருள் சாப்பிட்டா நம்ம முகம் எப்படி சுளிப்போம், அதான் கசப்பு இல்லையா? கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது என்றார் ஆண்டவர். இத்தகைய கோபம் இருக்கக்கூடாது, மூர்க்குதனம் இருக்கக்கூடாது, கசப்பு இருக்கக்கூடாது, கூக்குரல். கூக்குரல் எப்போ வரும்னா துர்க்குணத்தில் நம்ம ஏதாவது செய்யும்போது நமக்கு ஆபத்து வரும்போது கத்துவும் போது அதான் கூக்குரல் வருது. அது மாதிரி கூக்குரலாம் எப்போ வரும்னா இதெல்லாம் இருந்தால் வரும். எது? கசப்பு, கோபம், மூர்க்கம், தூஷணம், மற்ற எந்த துர்க்குணமும் இருந்தால் தான் நமக்கு என்ன வரும்? கூக்குரல் வரும். இப்போ இதெல்லாம் உங்களை விட்டு நீங்க கடவுதுன்றார் ஆண்டவர். இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்க கடவுது அப்படின்னு சொல்றாரு. அதனால இதெல்லாம் நம்ம நீக்கி இருந்தோம்னா தான் நமக்கு ஆண்டவர் அனுகிரகம் பண்ணுவார். அனுகிரகம்னா ஆசீர்வாதம், ஆதரிக்கிறது, தயவு காட்டுறது, ஆபத்து காலத்தில் காப்பாற்றுறது, நோய் வந்தாக்கா மீட்டெடுக்கிறது, பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்குது. எத்தனை அனுகிரகம் ஆண்டவர் நமக்கு எப்போ செய்வாருன்னா, கசப்பும் கோபமும் தூஷணமும் எந்த துர்க்குணமும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, அது உங்களை விட்டு நீங்க கடவுதுன்றார். இத்தகைய தீய பழக்கங்களை நாம் விட்டு நீங்குவோமானால் ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் செய்து நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்தி பாதுகாப்பார் என்று கூறிக்கொண்டு இத்துடன் இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். தேவனுக்கு சித்தமானால் அடுத்த செய்தியில் பார்ப்போம். ஆண்டவராகிய Jesus christ க்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஆமென்.